2021ல அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து 2500 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை கொடுத்தாரு. அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்த நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, 5000 ரூபாய் மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகையா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது மக்களை பத்தி நல்ல விதமா சிந்திக்கிறீங்க, அவங்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்றீங்க. அதே முதலமைச்சரா வந்தபோது உங்களால ஏன் அதை செய்ய முடியல? இப்போ நாங்க புதுசாலாம் எதுவும் கேட்கல சார். நாங்க என்ன கேட்க வரோம்னா, நீங்க எதிர்கட்சி தலைவரா இருந்தபோது மக்களுக்கு பொங்கல் பரிசு தொகையா 5000 ரூபாய் கொடுக்க சொன்னீங்க இல்லையா, அதை மட்டும் கொடுத்தா போதும்.
கடந்த அதிமுக ஆட்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 2500 வழங்குவது மக்களுக்கு போதுமானதாக இருக்காது, அதனால் ரூபாய் 5000 கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்த கருத்தை விமர்சிக்கும் வகையில் எதிர்க்கட்சி தலைவரான ஸ்டாலின் தற்போது தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகிவிட்டார். அப்போது கடந்த ஆட்சியில் கூறிய ரூபாய் 5000 தற்போது மக்களுக்கு கொடுக்கலாமே, ஏன் தர மறுக்கிறார்கள் என்று இந்த காணொலியில் இருக்கும் பெண் மட்டுமல்லாமல் பொதுமக்கள் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் ஒவ்வொரு ஆண்டை போல இந்த ஆண்டுக்கும் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பான அரசாணை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. அதுவும் திமுக அரசு மிகவும் தாமதமாக வெளியிட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் பச்சரிசி, சர்க்கரை மற்றும் முழு கரும்பு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ள தமிழக அரசு எப்போதும் வழங்கப்படும் ரொக்க பரிசு ரூபாய் 1000 குறித்த எந்த ஒரு தகவலையும் வெளியிடாததால் மக்கள் கடும் அதிருப்தியில் காணப்படுகின்றனர். தொடர்ந்து திமுகவினர் தாங்கள் கூறுவதை நிறைவேற்றுவதில்லை என்பதை நிரூபித்தே வருகின்றனர். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தெளிவாக பேசி அதற்காக அனைத்து முயற்சிகளையும் செய்த மு.க. ஸ்டாலின் அவர்களும் திமுகவினரும் ஆளுங்கட்சியானதும் மக்களை மறந்துவிட்டு அவர்களுக்கு எதிராகவே அனைத்தும் செய்து வருகின்றனர் என்று பலரும் கருத்துக்களை கூறி வருவதும் கவனிக்கத்தக்கது. அது மட்டுமல்லாமல் ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது திறமையாக செயல்பட்டார். தற்போது அவர்தான் முதல்வரா என்றே தெரியவில்லை. இதற்கு பதில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராகவே இருந்திருக்கலாம் என்று அரசியல் பார்வையாளர்களும் பொதுமக்களும் கூறி வருகின்றனர்.